சந்தனாபிஷேகம். ஓம் நம சிவாய. சந்தனாபிஷேகம். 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 ஓம் நம சிவாய.
புஷ்ப சாத்தி தீபாராதனை, புஷ்ப சாத்தி தீபாராதனை. அடுத்ததாக திருநீற்று அபிஷேகம். இப்போ ஜலம் விடுங்க சுவாமி மேல. ஜலம் விட்டு சுவாமிக்கு ஜலம் விடுங்க. ஜலம் விட்டு சுவாமி சுத்தி பண்ணி திருநூறு ரெடி பண்ணிக்க. திருநூறு 11 முறை ஓம் நம சிவாய சொல்லி திருநூறு அபிஷேகம் பண்ணுங்க. 11 முறை.
11 முறை ஓம் நம சிவாய சொல்லி திருநீர் போடணும்.
இப்போ சுவாமிக்கு புஷ்ப சாத்துங்க. அபிஷேகம் பண்ணும்போது சகுனம் வாசிக்கணும். நீங்க பண்றதை யாரும் கேட்கறது? அற்புதமான லிங்க பெருமானை வைத்து சிவ பூஜையில் 6 அபிஷேகம் போட்டு சிறப்பாக செஞ்சிட்டீங்க. அடுத்ததாக சுவாமிய எண்ணெய் கதம்பம் லைட்டா கொஞ்சம் விட்டு சுத்தி பண்ணி இப்போ அலங்காரம் ரெடி ஆக போகுது. எப்படி அலங்காரம் பண்ண போறீங்க? இப்ப உங்க கையில என்னென்னலாம் இருக்கு, எப்படி அலங்காரம் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு எண்ணெய் சாஸ்திரத்துக்கு விட்டு கதம்பம் பண்ணி அதை தொடச்சி ஒரு துணி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. கடைசியா துணி இருக்கும், சுவாமியை துடைக்கிறதுக்கு ஒரு துணி இருக்கும். அதை வச்சு துடைச்சி அலங்காரம் பண்ணுங்க. பார்க்கலாம், சுவாமியை அலங்காரம் பண்ணுங்க. சுவாமியை அலங்காரம் பண்ணுங்க. இப்போ எண்ணெயும் கதம்பமும் வச்சு கொஞ்சம் ஒரு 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 தண்ணி விட்டுங்க. சுவாமிக்கு இப்போ அலங்காரம் பண்ணுங்க.
யார் எப்படி எப்படி பண்றாங்கன்னு எம்பெருமானோட அவ உங்க மனசுல என்னெல்லாம் தோணுது, ஏன்னா எல்லாம் வச்சிருக்காங்க. எப்படி அவ சுவாமிய, ஏன்னா நிறைய உங்களுக்கு தெரிய சிவாச்சாரியார்கள் அலங்காரம் பண்றதுல, அதனால சுவாமி எந்த அளவுக்கு முடியுமோ அத என்னென்ன பண்ணுவீங்க? சந்தன குங்குமம் எடுத்து சுத்தி பண்ணி பூ புஷ்பெல்லாம் வச்சு அழகா ரெடி பண்ணுங்க. சுவாமி அலங்காரம் பண்ணுங்க. எண்ணெய் முற்ற அளவுக்கு எனர்ஜிய ஓம் நம சிவாய ஒரு திருவருளையும் குருமார்களின் குருவருளும் பரிபூர்ணமாக விண்ணப்பித்து சிவபூஜை தற்போது சுவாமிக்கு நெய்வேத்தியத்துடன் நிறைவு வருகிறது. நெய்வேத்தியத்துடன் நிறைவு வருகிறது. இப்ப எல்லார் பக்கத்துலயும் நெய்வேத்தியம் வச்சிருப்போம். எல்லார் பக்கத்துலயும் நெய்வேத்தியம் இருக்கும். இப்ப நெய்வேத்தியத்துல உங்களோட உத்தரணில இருந்து தண்ணி எடுத்து ஓம் நமச்சிவாய 3 முறை சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய 3 முறை அதுல தண்ணி விடுங்க. நெய்வேத்தியத்துல ஓம் நமச்சிவாய 3 முறை அதுல தண்ணி விடுங்க. நெய்வேத்தியத்துல 3 முறை ஓம் நமச்சிவாய. நெய்வேத்தியம் கொடுத்துருக்காங்கல்ல, அதுல விடுங்க. நெய்வேத்தியம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, இதான் நெய்வேத்தியம். அதுல தண்ணி விடுங்க. நெய்வேத்தியத்துல 3 முறை தண்ணி விடுங்க. சிவபூஜை ரொம்ப சிறப்பா செஞ்சிட்டீங்க. உங்க பக்கத்துல இருக்க அடியார்களுக்கு நெய்வேத்தியத்துல ஒரு இது கொடுங்க. பக்கத்துல பக்கத்துல உங்க பக்கத்துல இருக்க அடியார்களுக்கு நெய்வேத்தியத்தை கொடுங்க. உங்களுதுல இருந்து அவருக்கு, அவருக்கு இருந்து உங்களுக்கு நெய்வேத்தியம் பரிமாற்றப்படுகிறது.
நைவேத்தியத்தை வச்சு, ஏன்னா சுவாமிக்கு இது பண்ணியாச்சு, நைவேத்தியம் பண்ணியாச்சு. நைவேத்தியம் பண்ணி அவர் சாப்பிட்டாரு, நம்மளும் சாப்பிடணும்ல. பக்கத்துல இருக்கிறவங்க கொடுங்க, அவங்ககிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கொடுங்க, அவங்ககிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிங்க.
மா கற்கண்டு.
எடுத்துட்டேம்மா. இந்த அளவுக்கு நமது சிவபூஜையானது பூர்த்தி அடையும் என்பது ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கூட நமக்கு தெரியாது. நல்லபடியா நடந்திருக்கு. அதனால எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி சிறப்பாக நடக்கணும்னு சொல்லிட்டோம். இப்பொழுது ஒரு 2 நிமிடம் இருங்க, ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச உடனே நீங்க எப்படி அந்த பூஜை புனஸ்கார விஷயங்கள் எல்லாம் தீபத்தை சாந்தப்படுத்தி எப்படி எடுத்து அழகா உங்க இதுல பேக் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிடம். ஏன்னா இப்பதான் தீபம் இது பண்ணியிருக்கோம், 2 நிமிடம் வேணும். கொஞ்சம் இருங்க. பாருங்க, இன்னைக்கு பிரதோஷம் பாருங்க. இது சிவா, இன்னைக்கு வந்து பிரதோஷம். நமக்கு டிக்கெட்டு கொடுத்து புக் பண்ற அன்னைக்கு இன்னைக்கு பிரதோஷம்னு எனக்கு தெரியாது. சிவ பூஜை அடியார்கள்லாம் இன்னைக்கு பண்ணணும்னு நிர்ணயிச்சது அவரு பிரதோஷ நாள்ல. இதுவும் எனக்கு தெரியாது. இப்போ ஒரு அடியார் சொன்னாங்க பிரதோஷ நாள் என்ன செய்யறதுக்கு மேல நிறைய நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. நம்மளும் சாதாரண ஒரு பக்தரா இருந்து அடியாரா மாறுறதுக்கான சில பக்குவங்களை நீங்களும் மேம்படுத்திக்கங்க. பொறுமை, பொறுமை, பொறுமையா இருங்க. அதை கடைபிடிக்க வேண்டும். சுவாமி செய்யறதுல குறைய வைக்க மாட்டார். சுவாமி செய்யறதுல குறைய வைக்க மாட்டார். நிறைய கொடுத்துட்டு இருக்கார். அடியார்கள் மட்டும் பக்தர்கள் இருந்து அடியார்களா மாறிக்கிட்டு இருக்கீங்க. சிவ பூஜை செய்யற அளவுக்கு வந்துட்டீங்க. பொறுமை வேணும். அந்த பொறுமையில தான் அடியார் மாண்பு இருக்கு. அங்க போயிடுச்சுன்னு வச்சுங்க, நீங்க என்ன ருத்ராட்சம் போட்டு நமச்சிவாயம் சொன்னாலும் அது சுவாமி மன்னிக்க மாட்டார். அதனால தயவு செய்து அந்த நிலைக்கு வர வேண்டும். அந்த பக்குவம் எல்லாம் உங்களுக்கு அவர் வழங்கிட்டே தான் இருக்கார். நீங்க என்ன செஞ்சாலும் அவர் செய்வதை செய்து கொண்டுதான் இருக்கார். சின்ன சின்ன விஷயங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு குடும்பமா செல்லும் பொழுது பிளஸ் மைனஸ் இருந்தா சரி. சிவா சிவாய நம சொல்லுங்க.
ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவர் நினைச்சிட்டார், அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார். நம்ம மனநிலையை மாற்றி அடியார் மாண்பை காப்பாற்றி எல்லோரும் குடும்பமாக சின்ன சின்ன விஷயங்கள் வந்தாலும் சின்ன சில விஷயங்கள்லாம் என்னோட காதுக்கு வரும். நான் வந்து யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், கடவுள்கிட்ட வேண்டுவேன். அந்த விஷயங்கள்லாம் வந்து அடியாராக நம்ம பாவிச்சு நம்ம செய்யறோமே, அந்த மனநிலையை மாற்றுங்கள் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் தயவு செய்து கொடுக்காதீங்க நம்ம கோஆர்டினேட்டர்ஸ்க்கு. அவர்கள் எல்லாம் உங்களை போல குடும்பத்தோட வந்திருக்காங்க. அவங்க உங்களை மாதிரியே வந்து குளிச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு போகலாம். அதற்கு மேல அவர்களது நேர அர்ப்பணிப்பு. அவர்களெல்லாம் உங்களை மாதிரி குடும்பத்தோட வந்து இந்த மாதிரி சிவ பூஜை நான் என்னென்னலாம் செய்யறோமோ செஞ்சுட்டு அழகா போய் ரெஸ்ட் எடுக்கலாம். அதையெல்லாம் தாண்டி அவர்களின் நேரத்தையும் அர்ப்பணிப்பு. கடந்த 3 நாட்களாக அந்த 10 பேர் பட்ட விஷயம் உங்களுக்கு தெரியாது. இரவு யாருமே தூங்கல. காலையில நீங்க எந்திரிக்கிறீங்களோ இல்லையோ, பஸ்ஸு போட்டு வேனுன்னு பல வேலைகள். அதனால அடியார்கள் தயவு செய்து நம்மில் ஒருவராக அவர்கள் நினைக்க வேண்டும். அவர் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்னு கிடையாது. ஊர் கூடிதான் தேர் இழுக்கணும், இது ஒரு குடும்பம். அதனால நம்ம அப்பா அம்மா சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை குடும்பத்துல பண்ணும்போது நமக்காக செய்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல சுவாமியை வேண்டி இந்த தருணத்தில் நமது சிவபூஜையானது முற்று பெறுகிறது. தீபம் எல்லாம் சரியா இருக்கும். சாந்தப்படுத்தி உடனடியாக பேக் பண்ணுங்க. இப்ப அவரு சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம். உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நம ஓம். ஊழியலானாய் சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஏகம்பம் பேயாய் சிவாய நம ஓம். ஏடகத்துறைவாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நம ஓம்.
உன் பொருளே சிவ சிவாய நம ஓம். வாலண்டியர்ஸ்லாம் வர சொல்லுங்க. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம். ஓலம் அடிகேல் சிவாய நம ஓம். கூப்பிடுறாங்களா? ஓம் நம சிவாய சிவாய. ஓம் நம சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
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 ஹரஹர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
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 மோகன் போன்னு சொன்ன உங்களை போ நீ. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவா திருச்சிற்றம்பலம்.
घाटों पे जहाँ भी स्नान हो रहा है आप
அடியார்கள் அனைவரும் ரொம்ப அற்புதமான சிவபூஜை பண்ணீங்க.
सुरक्षित स्नान करें।
எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருளால் இப்பொழுது வாழ்த்து பதிகத்துடன் சிவபூஜை நிறைவு பெறுகிறது.
सामान की सुरक्षा स्वयं करें।
அதற்கு முன்னாடி இந்த அற்புதமான சிவபூஜையில் தங்களுக்கு
अन्यथा गायब हो सकता है।
உதவிகள் மூலமாக சிவபூஜை செய்ததாக கருதி செய்தவர்கள் அனைவருக்கும் அரகர சிவசிவ என்று நம்ம சிவபூஜை செய்வதற்காக
प्रयास करेंगे आपका पैर पड़ जाएगा, फिर आप चले जाओगे।
என்று கூறிக்கொண்டு வான்முகில் வளாது பெய்க.
அண்ணன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, ஆண்மலை அறங்கள் ஓங்க, அற்றவம் வேள்வி மல்க, மேன்மை போல் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை போல் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
இப்போ
மேன்மை போல் செய்வ நீதி எல்லா பேயும் நினையா பேயும் நீ நஞ்செழுத்தை சொலா பிழையும் தொழா எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
இன்றைய சிவபூஜையில
பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
இன்றைய சிவபூஜையில ஒரு பெரிய சிறப்பு. நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்க கணவர் மட்டும் போனா போதுமா, இல்லை என் மகன் மட்டும் போனா அப்படியெல்லாம் இல்லை. எப்படி ஒரு கோயிலுக்கு போனா நம்ம வந்து வழிபடுற முறை இருக்கோ அந்த முறைப்படி எல்லாரும் செய்யலாம்னு சொன்னோம். அதுபடி எல்லாருமே குடும்ப சகிதமாக இருந்து ரொம்ப அற்புதமாக செஞ்சிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். சில பேர் இதுல சில பேர் இன்னைக்கு சிவபூஜையில கலந்துக்காம இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த சிவபூஜை பலன் போய் சென்றடையட்டும். கண்டிப்பாக அவர்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று நான் கேட்கிறேன். ஒண்ணு, எல்லாருக்கும் நம்ம செஞ்சிருக்கோம். ஒண்ணு, ஏன் அதுல சில பேர் கலந்துக்கவில்லை என்று தெரியவில்லை. அது கண்டிப்பாக இன்னொரு தருணத்தில் அப்படி இருக்கக்கூடாது. மற்றும் இன்றைய உழவாரப்பணியில் கலந்து கொள்ள இயலாத நமது சென்னையில் இருக்கும் அடியார் பெருமக்களுக்கும் இந்த சிவபூஜையின் பலன்கள் அவர்களது இல்லத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் சாந்தப்படுத்துங்க. இங்க பாருங்க, அங்க.
अरे भैया ऐसे ही
<laughs>